நீங்க இப்படி பாருங்க, கண்ணை மூடின்னு சீமானை விட்டுருங்க. ஒரு டைரக்டர், ஒரு நடிகை, அவ்வளவுதான்.
ம்.
நம்ம இதுக்குள்ள போய் நிறைய ஆராய வேணாம். சகிச்சுக்குன்னு இருக்கிறாங்களா இருக்கிறாங்கன்னு எப்படி நீ கேட்க முடியும்?
ம்.
நீ எப்படி உங்க வீட்டில் இருக்கவங்க சகிச்சாங்க? உன்னை இப்படிலாம் பேசினார்ல, எப்படி சகிச்சாங்க சார்?
ம்.
அதுக்கு தான் நான் முன்னாடி சொன்னேன், ஒருத்தனோட முதல் பார்வை அந்த ஒரு செகண்ட்ல பெண்ணு கண்டுபிடிச்ச அந்த நாய் சரியில்லாத நாய். அத்தனை பெண்கள் வந்து அங்கே அழுகுறாங்க. ஆஹ் அழுதாங்களா இல்லையா? தமிழக அரசியல்ல எத்தனை பிம்பு இருக்காங்க தெரியுமா? ஒரு அரசியல் கட்சியில முக்கியமான இடத்த டக்குன்னு இவங்க பிடிச்சிருவாங்க தெரியுமா? சொன்ன ஒரு மாதிரியா இருக்கும். ஒரு சில தலைவர்களை சுத்தி பிம்பா நிப்பான் தெரியுமா? ஒரு கேடுகட்ட விஷயம். இந்த விஷயத்தை பொது வழியில் பேசுவதே கேவலம்.
ம்.
தலைவரே, அவங்க வீட்டுல நல்லா இருக்காது தலைவரே சமையல், நம்ம வீட்டுல சூப்பரா இருக்கும் தலைவரே, நம்ம சம்சாரம் செமையா செய்வாங்க தலைவரே சமையல், வாங்க தலைவரே அப்படின்னு விஷயங்கள்லாம் பல விஷயங்கள் கிசு கிசுப்பா வெளியில வருது. பாத்திருக்கீங்களா இல்லையா? ஒரு கூட்டத்துல சார் நாஞ்சில் சம்பத் பேசுறாரு, ஏன் ஏன் பதினோரு பேரோட கனிமொழியை கூட்டம் போறீங்க அப்படின்னு பேசுறாரு. மயிலை மாங்கொல்லை இல்லை சார் ஒண்ணு, ஏன் அதுக்கு தான் கூட்டம் போவாங்களா அப்படின்னு அந்த முட்டா பைய பேசுறான் சார். ஜனங்களுக்கு அது வந்து அந்த அர்த்தம் புரியல சார். சார் ஒண்ணுமே இல்லை சார், பறையரும் வன்னியரும் ஒத்துமையா இருக்கணும்னு நான் ரெண்டு நாள் மேடையில் ரெண்டு மேடையில் பேசிட்டேன் சார்.
சரி.
நான் ஏற்கனவே பல காணொலிகளில் இதைத்தான் வலியுறுத்தி வரேன், தனியாக வலியுறுத்துறேன்.
ம்.
பாமக மேடையில் ஏறி பேசிட்டேன் சார். இவனுவா பாருங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு மூணு நம்பர் வச்சிருக்கிறேன்.
ம்.
மூணு நம்பரையும் போட்டு ஆள்கடத்தல், வழிப்பறி திருடன், மூர்த்தி ஃபோன் எடுக்கிறான் இப்போ இப்படின்னு வாட்ஸ்அப்ல போடுறானுங்க, ஃபேஸ்புக்ல போடுறானுங்க, இந்த ஸ்டேட்டஸ் வைப்பாங்கல்ல அதில் வச்சுன்னு பல பேர் திரியிறான் சார். இதை ஒரு நாளைக்கு எவ்வளவு போனு எடுத்தவொடனே என்ன கூட்டி குடிக்கிறியா? கூட்டி கொடுக்கறது இவனுங்களுக்கு என்னமோ பெரிய உன்னதமான தொழில் மாதிரியும் மாமா பயிலுவா. எத்தனை பேர் எனக்கு ஃபோன் பண்றவங்கள பொம்பளை புரோக்கர் தெரியுமா? எனக்கு மற்றவங்க போடுறாங்க கூட அது கூட சரி, இப்போ பெய்டு சர்வெண்டா இருக்கிறவங்க போடுறாங்கன்னா கூட பரவாயில்ல சார். சார் எங்க சமூகத்துல இருந்து போடுறான், பறையர்ல இருந்து பறையரை பத்தி போடுறான். இன்னைக்கு seeman வந்த பிறகு இந்த அரசியல் எதிர் அரசியல் ரொம்ப கொச்சையா செக்ஸா கேவலமா
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான AIRPORT MOORTHY அவர்கள். சார் வணக்கம் சார். கனிமொழி அவர்கள் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி seeman அவர்கள் வந்து பெண்கள் குறித்து இவ்வளோ கொச்சையா அவதூறா பேசுறாரு, எப்படிதான் அவரை சுத்தி அந்த மகளிர் அணி பொறுப்பாளர்கள் சகிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க.
சகிச்சுக்குன்னு இருக்கிறாங்களா இருக்கிறாங்கன்னு எப்படி நீ கேட்க முடியும்?
ம்.
நீ எப்படி உங்க வீட்டில் இருக்கவங்க சகிச்சாங்க? உன்னை இப்படிலாம் பேசினார்ல, எப்படி சகிச்சாங்க சார்?
ம்.
அதுக்கு தான் நான் முன்னாடி சொன்னேன், ஒருத்தனோட முதல் பார்வை அந்த ஒரு செகண்ட்ல பெண்ணு கண்டுபிடிச்ச அந்த நாய் சரியில்லாத நாய்.
ம்.
அத்தனை பெண்கள் வந்து அங்கே அழுகுறாங்க. ஆஹ் அழுதாங்களா இல்லையா சார்? தவறு நட நடக்கலை அது யாரும் சொல்லல, அது நீதிமன்றம் பார்த்துக்குது.
ம்.
சீமானே சொல்றாருல, ஆமா இப்போ என்னப்பா அது எப்பயோ நடந்தது, இப்போ என்ன அப்படின்னு சொல்றாருல்ல
இல்ல, அப்படி சொல்றதுக்கு பதிலா வந்து அந்த வயசுக்கு வந்த பொண்ணை நான் என்னமோ வயக்காட்டுல கூட்டிட்டு போயிட்டு கற்பழிச்சா மாதிரின்ற அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறது ரொம்ப அநாகரிகமா இல்லையா?
சார். சின்ன வயசுல அப்படி இப்படி நடந்திருக்கும் சார். இப்போ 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 அதான் பிரச்சனை.
ம்.
அதாவதுங்க சி நீங்க இப்படி பாருங்க, கண்ணை மூடின்னு சீமானை விட்டுருங்க. ஒரு டைரக்டர், ஒரு நடிகை, அவ்வளவுதான்.
ம்.
நம்ம இதுக்குள்ள போய் நிறைய ஆராய வேணாம், அவ்வளவுதான்.
சரி. ம்.
என்னை படத்தில் நடிக்க வைப்பதற்கு என்னையும் கேட்டார், எங்க அம்மாவையும் கேட்டார். இந்த பேட்டிலாம் இருக்கா இல்லையா?
ம்.
சினிமாவில் நீ நடிக்கிற, சரி உன்னை கேட்டாங்க ஓகே, உன் அம்மாவில் எது கேட்டாங்க?
ம்.
அந்த மாதிரியான வீடியோக்கள், நடிகைகள் பேச்சு, அதுக்குன்னு ரெண்டு மூணு சேனல்லாம் இப்போ ஓடுது, நல்லா தானே ஓடுது.
ம். ஓ.
அப்போ அது அவ்வளோ பேர் பார்க்குறாங்கல்ல.
ம்.
அப்படி இருக்கிற சூழ்நிலையில் போய் இதை போய் பெருசாக்கி இது இவங்களுக்கு உண்மையிலே சார், இவங்களுக்கு அசிங்கமாலாம் இது தெரியாது சார்.
புரியுது.
இவங்க பெண்கள்னால ஆண்களுக்கான விஷயம்தான் பார்க்குறவங்க, அதால் இவங்களுக்கு அது சர்வசாதாரணம். ஆனால் தமிழ் தேசிய அரசியலில் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய தமிழ் தேசிய அரசியல் சிந்தனை வளர்ந்து கொண்டு இருக்கிற போது தமிழ் தேசியவாதிகளை கொச்சைப்படுத்துகின்ற முறையில் ஒரு ஒட்டுமொத்த ஒரு சமூகத்தையே இவங்க கொச்சைப்படுத்துகிறாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ம். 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 காங்கிரஸ் கட்சி சார்ந்த ஜோதிமணி அவர்களும் சொல்லியிருக்காங்க, seeman வந்து தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் கட்சி தலைவரா இருக்கிறாருன்றது தமிழ்நாட்டுக்கே தலைகுனிவு.
நம்முடைய ஒரு அமைச்சர் ஒருத்தர் ஜெயிலேருந்து வர்ற போது இந்த அம்மா போய் ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க.
ம்.
அப்போ பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் போட்டு நிறைய மீம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்களா?
ம்.
நம்ம அதுக்குள்ளே போகலை சார். இது வந்து நேச்சருங்க. ஒரு ஆண் ஒரு பெண் மீது, சரி ஒரு ஆண் ஒரு பெண் மீதோ ஒரு பெண் ஒரு ஆண் மீதோ விருப்பப்பட்டா பேசிக்கலான்றது இன்னைக்கு நீதிமன்றமே சொல்லி போச்சு.
ம்.
அப்படிங்கும்போது நம்ம என்ன டிகிரியா வச்சிருக்கோம், இவங்க ஒழுங்கம் இவங்க ஒழுங்கம் இல்லைன்னு.
ம்.
வெளியில வந்தா வந்து இவர் அந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடுவார்.
ம்.
வெளியில வராத வரைக்கும் தமிழக அரசியல்ல எத்தனை பிம்பு இருக்காங்க தெரியுமா? ஒரு அரசியல் கட்சியில முக்கியமான இடத்த டக்குன்னு இவங்க பிடிச்சிருவாங்க தெரியுமா?
ம்.
நான் சொன்ன ஒரு மாதிரியா இருக்கும். ஒரு சில தலைவர்களை சுத்தி பிம்பா நிற்பான் தெரியுமா? அதெல்லாம் இது ஒரு ஒரு கேடுகட்ட விஷயம். இந்த விஷயத்தை பொது வழியில் பேசுவதே கேவலம்.
ம். ம்.
தலைவரே அவங்க வீட்டில் நல்லா இருக்காது தலைவரே சமையல், நம்ம வீட்டில் சூப்பராக இருக்கும் தலைவரே, நம்ம சம்சாரம் செமையா செய்வாங்க தலைவரே சமையல், வாங்க தலைவரே அப்படின்னு விஷயங்கள்லாம் பல விஷயங்கள் கிசு கிசுப்பா வெளியில வருது, பார்த்துருக்கீங்களா இல்லையா?
ம்.
அப்படிதான் ஒன்று ரெண்டு இங்கே இருக்கு. அது ஜனங்கள் ரசிக்கத்தானே செய்யறான். ஏ அது அப்படின்னு ரசிக்கிறான்ல.
ம்.
அப்போ மக்களுடைய தரம் இப்படி இருக்கு, அதை இப்படிதான் இவங்க வளர்த்து வச்சிருக்காங்க. ஒரு கூட்டத்தில் சார் நாஞ்சில் சம்பத் பேசுறாரு, ஏன் ஏன் பதினோரு பேரோட கனிமொழியை கூட்டம் போறீங்க அப்படின்னு பேசுறாரு.
ம்.
மயிலை மாங்கொல்லை இல்லை சார்.
ம்.
ஒன்று ஏன் அதுக்கு தான் கூட்டம் போவாங்களா அப்படின்னு அந்த முட்டா பைய பேசுறான் சார்.
ம்.
ஜனங்களுக்கு அது வந்து அந்த அர்த்தம் புரியல சார். உடனே ஏன் அவர்களை கூட்டம் போறீங்க, ஏன் அதுக்கு தான் கூட்டம் போவாங்களான்னு ஒரு கையில ஒரு கையை தூக்கி ஒரு செய்கை காட்டுறான்.
ம்.
காட்டினோடனே ஜனங்க கோன்னு சிரிக்குது, கை தட்டுது. ஒரு தடவை திருவான்மியூர்ல நாஞ்சில் நாஞ்சில் இவரு வெற்றி கொண்டான் பேசுறாரு.
யாரவன் யாரவன் நிரோத்குமார், அதான் நிரோத்குமார், ஓ சரத்குமார் கோன்னு கை தட்டுறான் சார் திமுக காரன்.
ம்.
பாவாடை நாடாவை அவுத்து பார்த்தா இதெல்லாம் கேவலம்.
ம்.
இந்த மாதிரி கூட்டத்துக்கு வரணும் சார், நல்ல செக்ஸ் டபுள் மீனிங்காக ஒரு நான் கொஞ்ச நேரம் இவன் காதை கூட கேட்டு வந்து ரசிச்சுட்டு கை தட்டு சூப்பராக பேசினார் என் தலைவர் சொல்லிட்டு வீட்டுக்கு போனோம். அந்த அரசியலில் இன்னைக்கு ஒரு மாற்றம் வந்து மண் மக்களுக்கான அரசியல், காத்துலேருந்து கரப்பாம்பூச்சிலேருந்து ப பட்டர்ஃப்ளைலேருந்து வண்ணத்து பூச்சிலேருந்து எல்லாத்தையும் காப்பாற்றணும் அப்படின்னு ஒரு அரசியல் பேசப்படுது இல்லை, அது இவங்களுக்கு எதிரான அரசியலாக தான் இருக்கும்.
ம். ம். ம்.
செக்ஸுக்கு எதிரான அரசியல் தானே இது.
புரியுது.
ஒரு வாழ்நிலையை பேசுகிற அரசியலுங்கிறது சும்மா கொச்சைத்தனமாக செக்ஸாக பேசி சிரிக்கிற அரசியலுக்கு எதிரானது தானே.
ம். ம்.
அதனால தான் இவ்வளோ விளைவு. சீமானம் இவங்கள மாதிரி டபுள் மீனிங்கில் பேசி கீசி கொஞ்ச நேரம் சிரிச்சுக்கிட்டு போனான்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னைக்கா இருந்தாலும் seeman நம்மக்கிட்ட வந்துடும், இருந்தாலும் நம்ம லைன்லேயே இருக்கிறான் அப்படின்னு விடுவாங்க.
ம்.
இது ஒரு மாற்று அரசியல்ன்றதால தான் இவங்க இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க.
புரியுது. இருநூறுக்கும் மேற்பட்ட வழக்கு வந்து seeman மேல இருக்கு சார். ஆனா வந்து seeman இப்போ பஞ்சமி நில மீட்பு, சாதி வாரி கணக்கெடுப்புன்னு ஒரு பெரிய நிகழ்வு நடக்க நடத்த போறதா செய்தி வந்திருக்கு. இதை வந்து திசை திருப்பறதுக்காக தான் இந்த மாதிரி செய்யறாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
சார் ஒன்றுமே இல்லை சார், பறையரும் வன்னியரும் ஒத்துமையாக இருக்கணும்னு நான் ரெண்டு நாலஞ்சு மேடையில் ரெண்டு மேடையில் பேசிட்டேன் சார்.
சரி.
நான் ஏற்கனவே பல காணொலிகளில் இதைத்தான் வலியுறுத்தி வரேன், தனியாக வலியுறுத்துறேன்.
ம்.
பாமக மேடையில் ஏறி பேசிட்டேன் சார். இவனுவா பாருங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு மூணு நம்பர் வச்சிருக்கிறேன்.
ம்.
மூணு நம்பரையும் போட்டு ஆள்கடத்தல், வழிப்பறி திருடன், மூர்த்தி ஃபோன் எடுக்கிறான் இப்போ இப்படின்னு வாட்ஸ்அப்பில் போடுறானுங்க, ஃபேஸ்புக்கில் போடுறானுங்க சார். இந்த ஸ்டேட்டஸ் வைப்பாங்கள்ல, அதில் வச்சுன்னு பல பேர் திரியிறான் சார்.
ம்.
இதை ஒரு நாளைக்கு எவ்வளோ ஃபோனு ஆ எடுத்தவொடனே என்ன கூட்டி குடிக்கிறியா?
ம்.
இன்னும் கூட்டி கொடுக்கறது இவனுங்களுக்கு என்னமோ பெரிய உன்னதமான தொழில் மாதிரியும். ஆ மாமா பயிலுவா எத்தனை பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறவங்கள பொம்பளை புரோக்கர் தெரியுமா?
ம்.
பொம்பளை விபச்சாரம் பண்ணுற பொம்பளை புரோக்கர், தோல் வியாபாரிகள்.
ம்.
அவன் ஃபோன் பண்ணு, நீ இதை விட கூட்டி கொடுக்கலாம், ஏன்பா உன் வேலையாம்பா என்ன செய்ய சொல்கிற, அப்புறம் உனக்கு போட்டியாப்பா, என்னையா அது அப்படின்னு நம்ம பேச வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாகிறோம்.
ம்.
இதை யார் பேசுகிறா? விசிகா, டிஎம்கே, ஐடிவிங்கெல்லாம் போட்டு இப்போ எந்த ஒரு பதிவு போட எப்படி சீமானை வந்து ஏற்று கண்ணாமண்ணா அசிங்க அசிங்கமாக பேசுகிறானுங்களோ அதில் பாதி பேர் அப்படியே நம்ம பக்கம் திரும்பிட்டானோ.
ம்.
எதை போட்டாலும் வந்து போடுறது தான் அவனுக்கு வேலையே. எவ்வளோ ஒரு மட்ட ரகமான அரசியல் இது.
ம்.
எனக்கு இப்போ மற்றவங்க போடுறாங்க கூட அது கூட சரி, இப்போ பெய்டு சர்வெண்ட்டாக இருக்கிறவங்க போடுறான்னா கூட பரவாயில்ல சார். சார் எங்கள் சமூகத்துலேருந்து போடுறான், பறையர்லேருந்து பறையரை பற்றி போடுறான்.
ம்.
இன்னைக்கு பறையர்னு சொன்னால் வந்து ஏ யாரா பறையர்னா ஏ நான் தான் பறையர் அப்படின்னு ரெட்டமலை சீனிவாசன் சொன்னார்.
ம்.
இன்னைக்கு பொதுவெளியில் இந்த பெயர் பகிரங்கமாக உச்சரிக்க உச்சரிக்கப்படுகிறது, ஒரு முகசுளிப்பு இல்லாமல் உச்சரி உச்சரிக்கப்படுகிறதுனா சமகால கட்டத்தில் நான் தான் அதுக்கு காரணம்.
ம்.
இருக்கிற ஒரு ரெண்டு மூணு பேர்ல முதன்மையானவன் நான்.
புரியுது.
அப்போ இந்த சாதி வந்து கேவலமான சாதி இல்லை, நீ வன்னியர்னா நான் பறையர், நீ முதலியார்னா நான் பறையர்றா அப்படின்னு ஒரு நிலைக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன்.
ம். ம்.
என்னைய ஏன் சமூகத்தில் வச்சு நான் பறையங்கிறேன்னு சொல்றேன், நீ அத்தா ஈத்தா அந்த போறானா இந்த போறானான்னு பேச வைக்கிறேன். அப்போ ஒரு சமூகத்தை அரசியலுக்காக எப்படி கேடுகட்ட சமூகமாக கூட்டி கொடுக்கிற சமூகமாக இவன் மாத்திருக்கான். இது எல்லாமே இந்த திராவிட அரசியல் பேசுறவன் தான். பறையன்னு வந்தா செருப்பால் அடி, பறையன்னு பார்த்து எவனும் ஏன் பின்னால வராத, அப்படி என்ன மயிருக்கு பறையனை திட்ட சொல்ற அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லை.
ம். ம்.
ஆகவே இன்றைக்கு தமிழக அரசியலுங்கிறது இந்த seeman வந்து தமிழ் தேசிய அரசியலை வளர்த்த பிறகு இவனுங்களுடைய அரசியல் கொஞ்சம் திருந்தும். யோ அந்த ஆள் பாரு எப்படி டீசெண்டாக அரசியல் பண்றான், அந்த மாதிரி நம்ம ஆளுங்க பேசுங்கப்பான்னா, seeman வந்த பிறகு இந்த அரசியல் எதிர் அரசியல் ரொம்ப கொச்சையா செக்ஸா கேவலமா தரம் கெட்டு போய் தமிழ்நாட்டில் நிற்குது.
மயிலாடுதுறையில வந்து சிறுமி வழக்கு வந்து ஒரு பெரிய இஷ்யூவா மாறி இருக்கு. அதாவது மூன்று வயது சிறுமியை பதினாறு வயது நபருடைய ஒருத்தர் வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணதா செய்தி வந்திருக்கு. அதுக்கு வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து சிறுமி மேலேயும் தவறு இருக்கு, ரெண்டு பக்கமா பார்க்க வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ஆமா, அரசோட பாலிசி தானே இது, இதில் ஒன்றும் பெருசாக வித்தியாசம் இல்லை.
ம்.
இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி மட்டும் என்ன சொன்னாங்க, படிக்க போன பிள்ளைக்கு அவங்க கூட என்ன பேச்சு,
சார். ஆனா அது பெரிய ஒரு
அதுதான் பெருசாக இருந்தாலும் சிறுசாக இருந்தாலும் பாலிசி ஒன்று தானே. அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டி மட்டும் அந்த பொண்ணு மேலே அலிகேஷன் பண்ணாங்களே, அதே மாதிரி அந்த குழந்தைக்கு அது என்னன்னு கூட தெரியாது.
ம்.
ஏ அது மேலே ஒருத்தன் அலிகேஷன் பண்ணுறான்.
ம்.
இன்னைக்கு அவங்கள மாற்றிருக்காங்கன்னு வச்சுக்க.
மாத்திட்டாங்க.
அப்போது அந்த பாலியல் துன்புறுத்திற்குள்ளான ஒரு சின்ன பையன் அவன் புத்தி தானே இந்த நாய்க்கு.
ம்.
இப்போ இவன் இவரோட ஆஃபீஸில் இவர் தான் சேர்பர்சன், என்னென்ன நடந்திருக்கும்? ஆ இதெல்லாம் இதெல்லாம் திராவிட மாடல் ஆட்சியின் முத்தாய்ப்பான சில விஷயங்கள்.
புரியுது. ம்.
வந்து எவன் வந்து வந்து பா பாலியல் துன்புறுத்துக்குள்ளாக்கப்பட்ட பெண் புகார் கொடுத்தா அந்த புகாரை வெளி பொது வெளியில விடுறது, விட்ட பிறகு ஏ யாரா எடுத்ததுன்னு கேட்கறது.
ம். ம்.
ஒரு பத்து வயது பெண் வந்து பாலியல் துன்பத்திற்கு உள்ளாக்கப்பட்டால் அவன் அவங்க அப்பா ஆத்தால அடிக்கிறது. அதை எவனா ஒரு யூடியூபர் எடுத்து வெளியில செய்தியாக போட்டான்னா அவன் பேரில் கேஸை போடுறது.
ம்.
அதுக்கப்புறம் சுப்ரீம் சென்னை உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகும் அதை வந்து சிபிஐ விசாரணை வேணாம் நாங்களே பார்த்துக்கிறோம்னு சொல்றது.
ம்.
இன்றைக்கு எண்ணில் அடங்காத பாலியல் குற்றச்சாட்டுகள் எழுந்து கொண்டே இருக்குது. எங்கே பார்த்தாலும் எந்த ஸ்கூல்ல நின்றாலும் நாலு வாத்தியார் கை வச்சுட்டான்றாங்க.
ம். ம்.
சார் நாங்கள் படிக்கும் போதெல்லாம் இப்பெல்லாம் நானும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் சார் படித்தேன். இப்பெல்லாம் அப்போ அப்போல்லாம் நடக்கவே நடக்காது சார், நடக்கவே நடக்காது.
ம். நடக்காதா இல்ல ஊடகத்துக்கு தெரியாதுன்னு சொல்றீங்க?
இல்லைங்க, நடக்காதுங்க.
ம்.
நடந்தால் படிக்கிற பசங்களுக்கு தெரிஞ்சிடும் இல்லைங்க.
ம்.
எங்கேயோ ஒரு வாத்தியார் ஒரு டீச்சர் ஒரு டீ கடையில் டீ சாப்பிட்ருப்பாங்க. ஏய் நேற்று சேர்ந்துன்னு தெரியுமா அந்த வாத்தியார் அந்த சாரும் அந்த டீச்சரும் அந்த டீ கடையில் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்கன்னு.
ம்.
இந்த மாதிரி பெண்கள் இந்த மாதிரி பசங்களை கூப்பிட்டு அதை பண்ண சொன்னாங்க சார். மிஞ்சி போனால் அப்போல்லாம் படிக்கும்போது ஹெச்எம் ஏதாவது டீ வாங்கிட்டு வர சொல்லுவாங்க சார்.
ம்.
டீச்சருங்க ஒரு பாட்டில் ஃப்ளாஸ்க் கீஸ் கொடுத்து முன்பக்கமாக போகாத ஹெச்எம் இருப்பார், பின்பக்கமாக போய் அந்த பர்டிகுலர் கேர்ளில் போய் டீ வாங்கிட்டு வாங்குவாங்க. சனி ஞாயிறு எதனா லீவுன்னா வீட்டுக்கு எதனா வேலை செய்ய ஆம்பளை பசங்களை கூப்பிடுவாங்க சார்.
ம்.
க்ளீன் பண்ணுறது, போகிறது வர்றது, சும்மா ஏதாவது அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைக்கு.
ம்.
மற்றபடி மாணவ மாணவிகளை அந்த காலத்தில் ஆசிரியர்கள் இந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்ணதா அங்க ஒண்ணு இங்க கூட எங்கேயுமே கிடையாது சார். ஆனா இப்ப பாருங்க, எப்படி உங்களுக்கு இவ்வளவு தைரியம் வருது?
ம்.
பெரிய குற்றங்கள் மீது நடவடிக்கை எடுக்கிற போது சின்ன சின்ன குற்றம் செய்யறான்ல, அவன்லாம் தாட்டம் தெரிஞ்சிருவான் சார். நீ தான் பெரிய குற்றவாளிக்கு ஆதரவா நீ தானே இருக்கிற.
ம். புரியுது.
பொம்பளை வந்து போனா ஏன் ஏன் அவன் ஏன் ட்ரெயின்ல வந்து அந்த பொட்டியில தனியா இருந்தா அப்படின்னு பெண்கள் மேலே இவன் சொல்றான்ல.
ம்.
நீங்க ஏன் இப்படி இருந்தீங்க, இத்தனை டைமுக்கு நீங்க உட்காந்துங்க, அதால வந்தாங்க, நீங்க ஏன் கொஞ்சம் அரைக்குறையா உணர்ச்சியை தூண்டுற மாதிரி இவங்க நடந்து கொண்டாங்க, அங்கங்கள் வெளியில தெரியுற மாதிரி இருக்குது, எங்க அங்கம் தெரிஞ்சாலும் பாய்ஞ்சிருவியா, ஆ வீட்டில் செஞ்சுட்டு அந்த வேலையை.
ம். ம்.
அப்போ இந்த சமூக டெக்கோரம் இருக்குல்ல, அதுல ஏதோ ஒரு ஓட்டை விழுந்திருக்கு. அதற்கு காரணம் சரியான நிர்வாகம் இல்லாதது தான் காரணம். இந்த மாதிரி பாலியல் குற்றவாளிகளுக்கு ஆதரவாகவும் பெண்களுக்கு எதிராகவும் செயல்படுகிற விஷயம் இருக்குல்ல, இது வந்து இந்த மாதிரி ஆளுகளுக்கு சார் இந்த சமூகம் தான் சார் இவனை குற்றம் செய்ய அனுமதிக்குது.
ம். ம்.
இந்த சமூகம் நம்ம கூட ஒத்து போயிடும், இந்த சமூகம் நம்ம மீது பெரிய கண்காணிப்பு எல்லாம் நம்ம நடவடிக்கை எடுக்காதுன்ற அச்சம் இருக்கிற போது அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கிற அதெல்லாம் வெளியே வருது. இப்போ வெளியே வந்ததை பார்த்தாலே நமக்கு ஒரு பயமா இருக்குன்னா ஓவரால் எவ்வளோ இருக்கும்?
ம். புரியுது.
அரசு அலுவலகம் சார், காவல்துறைக்கு போனால் அங்கே இந்த மாதிரி நடக்குது, ஆஃபீஸில் நடக்குது, கட்சியில் நடக்குது, பள்ளிக்கூடத்தில் நடக்குது, காலேஜில் நடக்குது. இப்போ என்னதான் பண்ணுறது?
ம்.
இப்போ யாரும் ஜனங்களை குறை சொல்லிடலாமா? அதை பேணி காக்கிற இடத்துல ஏதோ மிஸ்டேக் இருக்கு.
ம்.
திடீர்னு இந்த மாதிரி ஆயிடாதுல்ல. இப்போ நீங்க எடப்பாடியார் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சி பண்ணார், அப்பயும் அங்க ஒன்றும் இங்க ஒன்றும் வந்தது.
ம். ம்.
இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ரெகுலரா ஒரு நாலஞ்சு வந்ததா? வரலையே.
ம்.
அப்போ எதுல வந்து மிஸ்டேக் ஆகிருக்கு? நிர்வாகத்துல ஏதோ மிஸ்டேக் இருக்குங்கிறதை உணரணும்.
ம்.
அதை உணர்கிற நிலையில் நம்ம முதல்வர் இருக்கிறாரான்றது நமக்கு தெரியல.
புரியுது.
ஆனா நிச்சயமா அவரோட கவனத்துக்கு போனா அந்த நடவடிக்கை யோ என்ன அது அப்படின்னு கேட்பாரு, போக விடாம பாத்துறாங்க போல.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.